இவர் என்னன்னா மாட்டுக்கு மாநாடு, ஆட்டுக்கு மாநாடு, அது அப்புறம் மரத்துக்கு மாநாடு, இப்படி ஓட்டில்லாத பிராணிகளுக்கெல்லாம் வந்து மாநாடை போட்டு இருக்கிற ஒன்னு ரெண்டு லட்சம் ஓட்டையும் விட்டுக்கிட்டு நடுத்தருவுல வந்து நிக்க போறாரு.
வணக்கம்டா மாப்பிள, மாடு பேசுறேன். காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னா பால்ல தானே டீ போட்டு குடிக்கிறியா, இல்ல எவனாச்சும் ஒண்ணு கூட வாங்கி குடிக்கிறியா? டெய்லி நல்லா பால், மோர், வெண்ணெய், தயிர் எல்லாம் திங்கிறீல என் மயிறு. நாங்க எல்லாத்தையும் நல்லா தின்னாதான்டா எங்க பால், தயிர், மோர் எல்லாத்தையும் நீ நல்லா திங்கலாம். வந்துட்டான் மைக்க பார்த்தோன்னு ஆட்டிக்கிட்டு பேசுறதுக்கு. மானா என் தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்குறி, ஏண்டா மூளையை எங்கேயாவது கலட்டி வச்சுட்டு வந்துட்டியாடா? நாங்க போடுற புழுக்க கூட மண்ணுக்கு உரமாகும்டா. ஆனா உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா ஒன்னத்துக்கும் உதவாத உதவா கரையா இருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில கறி கடையில காய்கிற கறிய சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுல நல்லா சமைச்சு சாப்பிடுறது இதுல காலி அப்படியே அசைவமே சாப்பிடாத மாதிரி நடிக்கிறியடா எப்பா. கரெக்டா இருந்தா பொரட்டா பொரட்டா. வணக்கம்டா சுத்தமுண்ட மரம் பேசுறேன். மரம் நாங்க இல்லைன்னா உனக்கு சுத்தமான காத்து சூத்துல இருந்தா வரும். உன்னால முடிஞ்சா நான் மரத்தை நான் நட்டு வை, இல்லைன்னா முன்னாடியும் பின்னாடியும் பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து அந்த மனுஷன் உங்களுக்கும் சேர்த்து தாண்டா பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்டா அப்படி கேமரா பார்த்தோன்னா வந்து இப்படி பத்தினி வேஷம் போடுறீங்க? இனிமே உச்சி வெயில் உச்சந்தல நச்சு நடிக்குதுன்னு எனக்கு கீழே வந்து நின்ன வக்கால ஓலி உன்னை பகந்து விட்டுருவான்.